ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்கிற நாட்களாய் மாறட்டும். காரணம், ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து நீங்கள் ஆசீர்வதிங்கள். நீங்கள் நான் யார் தெரியுமா? ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். இம்மைக்குரிய மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களால் கர்த்தர் நம்மை நிரப்பட்டும். வாசிக்கலாம்.
ஏசாயா அறுபது இருபத்தி ரெண்டு. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
ஆ ஆமென். என்னை கவனிக்கும்படி அன்போடு கேட்கிறேன். அங்கே ஒரு ஹார்ட்வேர் கம்பெனி. அந்த கம்பெனியில் ஒரு நாள் முதலாளி வந்தார். வந்து சக வேலைக்காரங்களோடு உற்சாகப்படுத்தி பேசி கொண்டிருந்தார். அவர்கள் சொன்னார்கள், அண்ணாச்சி, குப்பை போல நிறைய பொருள்கள் குமிந்து விட்டது என்று சொல்ல அவர் யோசித்தார். குறைந்த விலைக்கு விற்கலாம் என்று விளம்பரம் போட்டால் ஏராளமான மக்கள் வந்து விட்டார்கள். வியாபாரம் நடந்துகிட்டே இருந்துச்சு. இதை கேள்விப்பட்ட ஒரு மனிதன் தான், அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க, இருக்கிற எல்லா பொருளையும் தாங்க நான் எடுத்துக்கிறேன்னா. அவன் அந்த பொருளுக்கு மெருகேற்றி கொஞ்சம் விலையை கூட்டி விற்க ஆரம்பித்தான். நாளடைவில் அவன் பெயர் பிரபலியமாய் மாறிற்று. அவன் குருவில் ஸ்மித் அப்படின்னு நினைக்கிறேன் அவனுடைய பெயர். ஆமென். அவன் ரொம்ப உலக பணக்காரங்களில் ஒரு பணக்காரனாக மாறி போனான். ஆமென். அவன் கம்பெனி பெருசா மாறிடுச்சு. ஞானத்தை பாருங்க, ஆண்டவர் கொடுத்த அந்த ஞானத்தை பாருங்க. கர்த்தர் தருகிற ஞானத்தை பயன்படுங்க.
குருவில் ஒர்த்.
குருவில் ஒர்த். அந்த மனிதன் உலக பணக்கார வரிசையில பட்டியலில் வந்துட்டான். கவனிச்சிங்களா? கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட வேதனையை கூட்டார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்தில் உங்களை அதிபதியாக மாற்றுவார். தேவன் ஆசீர்வதிக்கிறவர். ஆண்டவர் தந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் உயர்த்தி இருக்கிற மனிதர்களை பாருங்கள். அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்த ஞானத்தை அவங்க பயன்படுத்துவாங்க. சிலர் ஸ்டடி மைண்ட் இல்லாமல் இருப்பாங்க. இன்னைக்கு இது ஒன்று, நாளைக்கு இது ஒன்று, இன்னைக்கு இந்த வேலை, நாளைக்கு இந்த வேலை, இன்னைக்கு இந்த பிஸ்னஸ், நாளைக்கு இந்த பிஸ்னஸ். அப்படி இல்லை. கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பது நலம் என்கிற அனுபவத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உன் கைகளும் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். ஆமென். கர்த்தர் உங்களை பெருக பண்ணுவார். தாவீது வர வர விருத்தி அடைந்தது போல கர்த்தர் உங்களை விருத்தி அடை பண்ணுவாராக. ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் தருகிற ஞானத்தை பயன்படுத்தி ஆசீர்வாதமாய் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.